இன்னும் எத்தனை முட்களைத்தான் என் தொண்டைக்குழியிலிருந்து நான் எடுத்துக்கொண்டே இருப்பது? உள்ளேயும் போகாமல் வெளியேயும் வராமல் அலை கழித்து கொண்டே இருப்பதுதான் கடந்த காலமோ? இந்த நதி தன் பிறவிக் கடலை அடைவதற்குள் எத்தனை எத்தனை படித்துறைகளையும் வனாந்திரங்களையும் கடக்க வேண்டியிருக்கிறதோ?
இளைஞன் ஒருவன் ஒரு முதிர்ந்த பௌத்த துறவி கிட்ட சீடனாக சேர்ந்து தியான பயிற்சிகள் கற்றுக்கொண்டு வரான். இந்த துறவி எப்போதுமே அவன் கூட நீண்ட உரையாடல்கள்ல ஈடுபட மாட்டார். சில பயிற்சிகள் கற்றுக் கொடுக்கிறாரு. அவன் பயின்று வருவதை அமைதியாக கவனித்து வராரு. சில மாதங்களுக்கு பிற்பாடு இந்த பையன் தன்னுடைய குரு கிட்ட வந்து, நான் இப்போ என்னுடைய ஆன்மீக பாதையில் எந்த நிலையை அடைஞ்சிருக்கேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். உடனே இந்த குரு புன்னகைத்தபடி, நீ முதல்ல தொடங்கு, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நிலையை அடையலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இவன் அதிர்ச்சியோட, என்ன சொல்கிறீங்க, நான் இங்கே வந்து சில மாதங்கள் ஆகுது, இன்னும் தொடங்கவே இல்லைங்கிறீங்களே அப்படின்னு கேட்கும்போது இந்த துறவி சொல்கிறாரு, நீ தியானத்தில் ஈடுபட்டிருக்கும் போதும் சரி, மற்ற சமயங்களிலும் சரி, உன்னிடமிருந்து நீண்ட பெருமூச்சுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பதை நான் கவனிக்கிறேன். பெருமூச்சுகள் சலனத்தின் அறிகுறி. உன்னுடைய கடந்த கால நினைவுகள் என்ற அந்த காட்டுப்பறவை உன் மனதில் அதன் பிரம்மாண்டமான சிறகுகளை அடித்து பறந்துகிட்டே இருக்கு. நீ அந்த சிறகடிப்பை உன் பெருமூச்சுகளால கட்டி போட முயற்சி செஞ்சுட்டே இருக்க. எப்போ அந்த பறவையின் துடிதுடிப்போடு யுத்தம் செய்யறதை நீ நிறுத்தி பற்றுதல் இல்லாம மௌனமாக தள்ளி நின்று அதை வெறுமனே கவனிக்கிறியோ, அப்போதான் அந்த பெருமூச்சுகள் சாந்தமடையும். எப்போ அவை சாந்தமடையுதோ அப்போ உன்னுடைய ஞானப்பாதையில் முதல் அடியை நீ எடுத்து வைக்கிறேன்னு அர்த்தம். அது நடக்கும்போது உனக்கே தெரிய வரும். என்கிட்ட கேள்விகள் கேட்க வேண்டிய அவசியம் அப்போ உனக்கு ஏற்படாது என்று சொல்றார். நம் எல்லாருடைய மனங்களின் ரகசிய அறைகளிலும் கடந்த கால நினைவுகள் என்ற அந்த பறவை சிறகடித்து பறந்துகிட்டு தான் இருக்கு. அப்படி தன் சிறகுகளின் அசைவுகளை ஒரு படைப்பாளி கூர்ந்து கவனிக்கும் போது நல்ல ஒரு படைப்பு உருவாகுது. இன்னைக்கு நான் சொல்ல போறதும் அப்படிப்பட்ட ஒரு படைப்பை பற்றி தான். இந்த கட்டுரைகள் முதல்ல குங்குமம் வார இதழில் தொடராக வெளிவந்தன. அதுக்கப்புறமா டிஸ்கவரி புக் பேலஸ் இதை ஒரு கட்டுரை தொகுப்பாக வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகவனம் சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் ஜெயந்த். இன்று நாம் பார்க்க இருப்பது நா. முத்துக்குமார் அவர்கள் எழுதிய நினைவோ ஒரு பறவை என்ற கட்டுரை தொகுப்பை பற்றி.
நினைவோ ஒரு பறவை என்ற தொகுப்பில் நா. முத்துக்குமார் அவர்கள் அவருடைய வாழ்க்கை அனுபவங்களை 35 கட்டுரைகளாக எழுதியிருக்கார். இதில் எனக்கு ரொம்ப பிடித்த 2 கட்டுரைகளை பற்றி உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் என்று ஆசைப்படுறேன். அதில் ஒன்று ரோஜா பூ மிஸ் என்ற அழகான ஒரு சாப்டர். முத்துக்குமார் அவர்களுடைய சொந்த ஊர் காஞ்சிபுரம் அருகே உள்ள கன்னிகாபுரம் என்ற கிராமம். அங்கிருந்து கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஐயம்பேட்டை என்ற ஊரில் தெய்வா இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் என்ற பள்ளிக்கூடத்தில் இவர் 5ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது இவங்களுடைய வகுப்பு ஆசிரியையாக அந்த பள்ளியில் புதிதாக சேர்ந்தவர் தான் ரோஜா பூ மிஸ். இவங்களுடைய உண்மையான பெயர் திலகவதி. ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு நிறங்களில் இருக்கக்கூடிய அழகான ஒரு ரோஜா பூவை காதோரமாக அணிந்து இவங்க பள்ளிக்கு வந்து போனதால மாணவ மாணவிகளுக்கு மத்தியில் ரோஜா பூ மிஸ் என்று அறியப்பட்டிருக்காங்க. இந்த கட்டுரையை நா. முத்துக்குமார் அவர்கள் திலகவதி மிஸ் கிட்ட நேரடியாக பேசுகிற மாதிரியான ஒரு பாணியில் எழுதியிருக்காரு. அவர் சொல்றாரு, மிஸ், நான் கவிதைங்கிற பேரில் ஏதோ கிறுக்கிட்டு இருந்தேன், ஆனால் அதை நீங்கள் பெரிய அளவில் கொண்டாடுனீங்க. அதை ஒரு குழந்தைகள் பத்திரிகை பிரசுரித்த போது அந்த பக்கத்தை துண்டித்து தேதித்தாள்கள் தீர்ந்து போன ஒரு கேலண்டர் அட்டையில் ஒட்டி வகுப்பறையில் மாட்டி நீங்கள் அழகு பார்த்தீங்க. அப்படி நீங்கள் எனக்கு கொடுத்த உற்சாகத்தின் விளைவாக இப்போ இந்த கிறுக்கனுடைய கிறுக்கல்களை உலகமே கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு இதில் எழுதியிருக்காரு. மேலும் அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, ஒரு நாள் பள்ளியில் காலாண்டு தேர்வு நடந்து வந்தபோது எனக்கு முன்னாடி பெஞ்சில் அமர்ந்து ஒரு பையன் எழுதிட்டு வந்த விடைத்தாளை பார்த்து நான் எழுதிட்டு இருந்தேன். அதை நீங்கள் கவனிச்சிட்டீங்க. அப்போது செல்லமாக என் முதுகில் தட்டி, நேர்மையாக படித்து 40 மார்க் வாங்க போதும், காப்பி அடித்து 100 மார்க் வாங்க வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொன்னபோது ஃபெயில் ஆவதற்கும் நான் தயாராக இருந்தேன் அப்படின்னு இதில் குறிப்பிட்டிருக்காரு. ஒரு வருடம் அந்த பள்ளியில் பணியாற்றிய பிறகு திலகவதி மிஸ் அங்கிருந்து விடை பெற்று போயிடுறாங்க. அவங்க போய் கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு பிறகு முத்துக்குமார் அவர்களுக்கு மிஸ்ஸோடைய அலைபேசி எண் கிடைக்கிது. அவர் கால் பண்ணி பேசுகிறாரு. அந்த காலகட்டத்தில் திலகவதி மேடம் புதுச்சேரியில் இருக்கிற ஒரு பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியையாக பணிபுரிந்து வராங்க. இவங்களும் ரொம்ப அன்போடு முத்துக்குமார் அவர்களுக்கு திருமணம் ஆயிருச்சா, எத்தனை குழந்தைகள், இதை பற்றிலாம் விசாரிக்கிறாங்க. இவரும் மிஸ்ஸோடைய வாழ்க்கையை பற்றி கேட்கும்போது அவங்க, எனக்கு என்ன முத்துக்குமரன், தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, எனக்கு இன்னும் கல்யாணம் பண்ண தோணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் அலைபேசியை துண்டித்து அழுதேன் அப்படின்னு இதில் எழுதியிருக்காரு. இந்த கட்டுரையோடைய கடைசி பகுதியில் நா. முத்துக்குமார் அவர்கள் என்ன எழுதியிருக்காருன்னா, எங்கள் பிரியத்திற்குரிய திலகவதி மிஸ் அவர்களே, சென்னையில் உங்களுக்கு ஒரு மகன் இருக்கான், ஒரு மருமக இருக்கா, உங்கள் கூட விளையாடுறதுக்கு ஒரு பேரனும் இருக்கான். எப்போ வேணாலும் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வரலாம், வாசல் கதவு திறந்தே இருக்கும், வாங்க அப்படின்னு ரொம்ப உருக்கமாக எழுதியிருக்காரு. இதை படிச்சுட்டு திலகவதி மேடம் என்ன எழுதினாங்க என்பதையும் இதில் இணைச்சிருக்காங்க. அவங்க சில விஷயங்களை பற்றிலாம் குறிப்பிட்டிருக்காங்க. கடைசியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரோஜா பூ மிஸ் என்ற இந்த கட்டுரையுடைய கடைசி வரிகளை வாசித்த போது என்னையும் அறியாமல் கதறி அழுதேன்.
சீக்கிரமாக சென்னைக்கு போய் மகனையும் மருமகளையும் பேரனையும் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நெகிழ்ந்து எழுதியிருக்காங்க. நம்மில் பல பேருடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட மகத்தான ஆசிரியைகளும் ஆசிரியர்களும் இருந்திருக்காங்க. இந்த கட்டுரையை வாசிக்கும்போது அவர்களை பற்றிய பசுமையான நினைவுகள் நம் மனதில் ஒரு பெரிய அலையாக எழுந்து, இப்போ அவங்க எங்கே இருப்பாங்க, என்ன செஞ்சிட்டு இருப்பாங்க, இது போன்ற எண்ணங்கள் நம்மை ஆக்கிரமிப்பதை நம்மால் தவிர்க்க முடியாது என்றுதான் தோணுது. இந்த தொகுப்பில் தோழியின் கணவன் என்ற கட்டுரை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதில் நா. முத்துக்குமார் அவர்கள் ரயிலில் பயணிக்கும் போது அவருக்கு நிகழ்ந்த சில மறக்க முடியாத சம்பவங்களை பற்றி பகிர்ந்திருக்காரு. ஒரு முறை பாண்டியன் எக்ஸ்பிரஸின் முதல் வகுப்பில் அவர் பயணித்து போயிருக்காரு. அப்போது தாம்பரம் ஸ்டேஷனில் மிலிட்ரி மீசையோட கிட்டத்தட்ட 45 வயது இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அதே கம்பார்ட்மெண்ட்ல ஏறி இவருக்கு எதிர் சீட்டில் வந்து அமர்ந்திருக்காரு. அவர் கவிஞரை பார்த்த உடனே, நீங்கள் நா. முத்துக்குமார் சார் தானே? உங்களை தான் சார் நான் இவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்தேன். என் பேர் கோவிந்தராஜன், ரயில்வேல தான் வேலை பண்ணுறேன். என்னுடைய மனைவி வீட்டில் அடிக்கடி உங்களை பற்றி தான் சார் பேசிகிட்டு இருப்பா. அவளும் நீங்களும் 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் ஒன்றா படிச்சிங்களாமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட உடனே முத்துக்குமார் அவர்கள் அப்படியே ரொம்ப ஆச்சரியமாக கேட்குறாரு. அப்போ இவர் சொல்லியிருக்காரு, ஆமாம் சார், நீங்கள் ரெண்டு பேரும் தான் எல்லா கவிதை போட்டிகளிலும் கலந்துப்பீங்களாமா, அதுலேயும் அவள் தான் எப்போவுமே முதல் பரிசு வாங்குவாளாமா, நீங்கள் ஒரு முறை கூட அவளை ஜெயிச்சதே இல்லையாமே. என்னுடைய மாமனார் காலமான பிற்பாடு அவள் +2ஓட அவளுடைய படிப்பை நிறுத்திக்கிட்டா சார், இல்லைன்னா அவளும் உங்களை மாதிரி இப்போது உலகம் பூரா ஃபேமஸ் ஆகிருப்பா அப்படின்னு ரொம்ப மனவேதனையோடு தெரிவிச்சிருக்காரு. 10வது படிக்கும்போது கூட அவளுடைய ஜாமெட்ரி பாக்ஸில் அவள் வச்சிருந்த நெல்லிக்காவையும் நாவல் பழத்தையும் நீங்கள் திருடி சாப்பிட்டுட்டீங்கன்னு கோவப்பட்டு உங்கள் கையில் காம்பஸ் எடுத்து குத்திட்டாலுமே, இப்போ கூட எப்போ உங்கள் பேட்டி டிவியில் போட்டாலும் உங்கள் கையில் இருக்கிற அந்த தழும்பை காமிச்சு இந்த தப்பை செஞ்ச பாவி நான் தான் சொல்லி அழுவா சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்ட உடனே முத்துக்குமார் அவர்களுக்கே ஒரு மாதிரி அழுக வர மாதிரி ஆயிடுது. உடனே அவர், சார் உங்கள் ஒய்ஃப் பேர் என்ன சார் அப்படின்னு கேட்குறாரு. கோவிந்தராஜன் சொல்கிறாரு, என்னுடைய மனைவி பெயர் காயத்ரி, KS Gayatri. இன்னும் உங்களுக்கு ஞாபகம் வரலையா சார்? நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கள். நான் காலையில் ட்ரிச்சி ஸ்டேஷனில் இறங்கிடுவேன். நீங்கள் எப்போ ட்ரிச்சி வந்தாலும் எங்கள் வீட்டுக்கு நிச்சயமாக வரணும் சார். உங்களை பார்த்தா என்னுடைய மனைவி ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லி விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்காரு. இவரும் அதை வாங்கி வச்சுக்கிறாரு. அதிகாலையில் ட்ரிச்சி ஸ்டேஷன் வந்த உடனே கோவிந்தராஜன் இவர்கிட்ட விடை பெற்று பிளாட்ஃபாரத்தில் இறங்கி போயிடுறாரு. இந்த இடத்துல எழுத்தாளர் ஒன்றை குறிப்பிடுறாரு. பிளாட்ஃபாரத்தில் இறங்கி அவரது உருவம் மறையும் தருணம் வரை ஒரு விஷயத்தை மட்டும் நான் அவர்கிட்ட சொல்லவே இல்லை. 6வதிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை நான் படித்தது ஒரு ஆண்கள் மேல்நிலை பள்ளி. என்னோடு அங்கு எந்த பெண்ணும் படிக்கவே இல்லை என்று எழுதி இந்த கட்டுரையை அவர் முடிச்சிருக்காரு.
காயத்ரி என்ற அந்த பெண் அத்தனை நாளா பொய் தான் சொல்லிட்டு வந்திருக்கா என்பது கோவிந்தராஜனுக்கு தெரிய வந்ததுன்னா அவருக்கு தன்னுடைய மனைவி மேல இருக்கிற நம்பிக்கை குறையலாம். குடும்பத்துல இருவருக்கும் இடையே ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். அதனால அந்த பெண் அதுவரை கட்டமைத்திருந்த பின்பத்தை நாமளா ஏன் உடைக்கணும், உண்மையை சொல்லாமலே விட்டுடலாம் என்று நா. முத்துக்குமார் அவர்கள் நினைத்திருக்கக்கூடும். அதனால அவர் பேசாம இருந்திருப்பார் தான் இதை படிச்சபோது எனக்கு தோணுச்சு. இது முத்துக்குமார் அவர்களுடைய கம்பேஷனை தான் நமக்கு எடுத்துக்காட்டுறதா நான் நினைக்கிறேன். இந்த கட்டுரையில் அவர் எழுதியிருப்பதில் குறிப்பாக ஒரு பகுதி என்னுடைய மனதை ஆழமாக தொட்டது. அந்த வரிகள், ரயிலின் ஜன்னல் கம்பிகளில் உறைந்து போயிருக்கும் கண்ணீர் துளிகளில் பிரிவின் வலி பொதிந்திருக்கும். முட்டைக்குள்ளிருந்து கண் விழித்து வெளிவரும் குஞ்சுகள் ஈரப் பிசுபிசுப்போடு வருவதைப் போல அதிகாலையில் விழித்து அடுத்த நிலையத்தில் இறங்குபவரை தன் கருவறையின் இரும்பு வாசனையோடு வழி அனுப்புகிறது ரயில் என்ற அழகான வரிகள். இந்த கட்டுரையே ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு பக்கம் நகைச்சுவையாகவும் அதே நேரத்தில் ரயில் பயணங்களுடைய ஏஸ்தட்டிக்ஸை கொண்டாடும் விதத்திலையும் நம்முடைய ரயில் பயணங்களை பற்றிய நினைவுகளை கிளறும் வகையிலும் இந்த சாப்டர் இருந்ததாக எனக்கு பட்டது. இதில் நா. முத்துக்குமார் அவர்கள் அவருடைய அம்மாவின் மரணத்தை பற்றி எழுதியிருக்கிற தெய்வம் வாழும் வீடு, தையல் என்ற இரண்டு கட்டுரைகளுமே நம்மை கண்கலங்க வைக்கக்கூடியவை. இவருடைய அப்பாவை பற்றி ஒரு தகப்பனின் கதை, ஒரு ரூபாய் ரகசியம் என்ற இரண்டு கட்டுரைகளில் குறிப்பிட்டிருக்காரு. கரிச்சுவை என்ற சாப்டரில் ஆசிரியர் அவருடைய பாட்டியை பற்றி எழுதியிருக்காரு. மேலும் சசி அத்தை, பக்கத்து வீட்டு பரிமளா அக்கா, முத்துக்குமார் அவர்களுடைய நெருங்கிய நண்பர்கள், இவங்க எல்லாருமே வெவ்வேறு அத்தியாயங்களில் வந்து போகிறாங்க. இந்த தொகுப்பில் கடைசி 7 கட்டுரைகள் எழுத்தாளருடைய அமெரிக்க பயணங்களை பற்றியவை. இதில் அவர் அமெரிக்கா போயிருந்த போது அங்கு அவருக்கு கிடைத்த இன்ட்ரெஸ்டிங்கான அனுபவங்களை பற்றியெல்லாம் பதிவு பண்ணியிருக்காரு. நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவான எமோஷனலான பர்சனாக இருந்தீங்கன்னா உங்களுடைய உறவுகளை பற்றியும் கடந்த கால நினைவுகளை பற்றியும் அடிக்கடி அசை போடுகிற மனிதராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புத்தகம் நிச்சயமாக ஒரு நாஸ்டாலஜிக்கான ஜேர்னியாக இருக்கும். இதை படிச்சுட்டு உங்களுடைய வாசிப்பு அனுபவத்தை இந்த சேனல் மூலமாக என் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த புத்தகத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.